தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பு தந்தையே இறைவா, தவக்காலத்தின் 13ஆம் நாளில் நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியில் மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்று இயேசு எங்களை அழைக்கின்றார். இறைவா, நாங்கள் உம் அன்பை புறக்கணித்தோம், உமக்கு எதிராக பாவம் செய்தோம். இப்படி நாங்கள் எத்தனை முறை தவறினாலும் நீர் எங்களை மன்னிக்க ஒருபோதும் தவறுவதில்லை. ஆனால் பிறர் எங்களுக்கு எதிராக செய்த குற்றங்களை நாங்கள் மன்னியாதிருக்கின்றோம். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள் என்று மொழிந்த ஆண்டவரே, இத்தவக்காலத்தில் நாங்கள் உம் வார்த்தைக்கு செவிமடுத்து பிறர் செய்த குற்றங்களை மன்னிக்கவும் அதன் வழியாய் எங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு பெறவும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.